ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா விஜயா வந்து வீடு தேடி ஏன் அடிக்க வராங்க அப்படிங்கிற நம்ம கடைசியாக பார்க்கலாம். இப்போ என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மீனா வந்து அதிகமாக வந்து நீங்கள் வந்து ஒரு வேலைக்காரி மாதிரி அப்ரோச் பண்ணுறீங்க, அது ரொம்ப நல்லது இல்லை அப்படின்னு சொல்லி முத்து ரொம்ப ஆர்குமெண்ட் சூப்பராக இருக்கு. அப்போ வந்து ஒரு இடத்துல விஜயா வந்து வேற வழி இல்லாமல் சரி நான் இனிமேல் நான் டீ வேணாம் எனக்கு காப்பி வேணாம்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே வெளியேறி போயிடறாங்க. அப்போ வந்து நம்ம வந்து என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்மள வந்து அவள் எப்பவுமே அப்படித்தான், அவள் சாப்பிட்றதுனால ஒன்றும் கெட்டு போடல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அண்ணாமலை அப்படியே அந்த பேச்சை முடிச்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம முத்து என்ன பண்றாருன்னா வந்து நம்ம கஸ்டமர்களை கூப்பிட்டுக்கிட்டு லைனுக்கு போயிட்டு இருக்காரு. அந்த டைம்ல வந்து அவங்க வந்து கொஞ்சம் பூ வேணும் அப்படிங்கிறாங்க. சரி நம்ம வீட்டுக்காரன் மட்டும் கூட்டு போய் நம்ம காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக வந்து வண்டியை கோயில நிப்பாட்டிடுறாரு. அங்கே மீனா இருக்காங்க. மீனாட்ட வந்து வந்து இவர் யாருன்னு காமிச்சுக்கிறாமே பூ வியாபாரத்தை பற்றி பிஸ்னஸை பற்றி பேசுறாரு. அப்போ வந்து அவங்க ஒரு 300 ரூபாய்க்கு வந்து பூ வாங்குறாங்க. அந்த இடத்துல வந்து நம்ம முத்து மீனாட்ட வந்து என்ன சொல்றாருன்னா, முத்து ரொம்ப அதிக ரேட்டா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்படியெல்லாம் இல்லைங்க, இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு ரேட் வந்து அதிகமாக தான் இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் மீனா சொல்றாங்க. கஸ்டமர் என்ன சொல்றாங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, பூ நல்லா இருக்கு, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கு, அதனால நம்ம காசு கொடுக்குறதுல ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துடுறாங்க. சரி சில்லற இல்லை, நீங்கள் காரில் போய் பாருங்க, நான் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம மீனாட்ட வந்து முத்து பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா நம்ம சீதா அருண் கூட வண்டியில வராங்க. வந்ததுக்கு முன்னாடி வந்து முத்துக்கு ஒரு இடத்துல வந்து கோவம் தான் வருது. இவன் எதுக்கு இங்கே வரான் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு. அப்போ வந்து அருண் என்ன சொல்றா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து நைட் டியூட்டிக்கு போயிரு, அதனால வந்து சரி நான் வீட்டில் போகிற அடிக்க எங்கள் அம்மாட்ட நான் போய் எங்கள் அம்மாவை பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க, அதனால நான் கூப்பிட்டு வந்து விட்டேன் அப்படின்ற மாதிரி நம்ம அருண் வந்து மீனாட்ட சொல்றாரு. அப்போ என்ன நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, மீனோட அம்மா வந்து கோயிலுக்குள்ள போய் மாலை கொடுக்க போயிடறாங்க. அந்த இடத்துல வந்து நம்ம சத்யா வந்து இருக்காப்புல. அவர் என்ன சொல்றாப்புல பார்த்தீங்கன்னா, வேலைக்கு ரெடியாகி போயிட்டு இருக்காரு. இந்த வேலை ரெக்கமெண்டேஷன் ஃபுல்லாக முழுக்க முழுக்க வந்து அருண் தான் பண்ணியிருக்காரு. ஏற்கனவே வந்து நம்ம முத்து சொன்ன ரெக்கமெண்டேஷன் வந்து அவங்க வந்து அவாய்ட் பண்ணியிருக்காங்க. முத்துக்கு அது ஒரு இடத்துல தெரிய வருது. அவர் என்ன நினைக்கிறான்னு பார்த்தீங்கன்னா, நாம எந்த விஷயத்துல மூக்க நுழைச்சு இந்த குடும்பத்தை நம்ம நல்லா செய்யணும் அப்படின்னு நினைச்சாலும் கூட இந்த அருண் அதை செய்ய விட மாட்டோம் போல இருக்கு. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, சத்யாவுக்கு இந்த வேலை வந்து நல்லா பிடிச்சிருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவன் நல்லா இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி முத்து அந்த இடத்துல சைலண்டா போயிறாரு. ஆனா அருணை பத்தி மனசுக்குள்ள நினைக்கிறாரு, கண்டிப்பா வந்து வேணும்னே பிளான் பண்ணி தான் அந்த மாதிரி சொல்லியிருப்பான் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாரு. அப்போ அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கார்ல வந்து அப்படியே வந்து அண்ணாமலையை கூட்டு போறாரு. அவரை வந்து வந்து ஸ்கூல்ல போய் ட்ராப் பண்றதுக்கு அடுத்த நாள் வந்து அவர் வந்து நினைக்கும் போது அப்போ வந்து அண்ணாமலை வந்து முத்துட்டு வந்து பேசுறாரு, என்னடா எப்படா போயிட்டு இருக்கு, பிசினஸ்லாம் எப்படி போயிட்டு இருக்கு, கடன்லாம் எப்படி அடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, நெருங்கி முடிச்சுட்டு இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனா கடன் இல்லாத வாழ்க்கை இனிமேல் யாருக்குமே இல்லைப்பான்ற மாதிரி சொல்றாரு. ஆனா அது வேணா உண்மைதாங்க, நாமளும் நிறைய கடன்ல இருக்கோம் அப்படிங்கிறது தான் உண்மை. அதே நேரத்தில் வந்து அவர் முத்து என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார் கடன் முடிஞ்ச உடனே அடுத்து வந்து ஒரு டிராவல்ஸ் ஏஜென்சி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு இருக்கீங்கப்பா, அதுக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது, அப்போ நம்ம கடனை வாங்கி தான் செய்யணும் அப்படிங்கிறாரு. பார்த்துக்கிட அவனால அடைக்க முடியிற அளவுக்கு நீ கடன் வாங்கிக்க, ரொம்ப நீ வந்து அகல்கள் வச்சிடாத அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அட்வைஸ் பண்றாரு. அப்போ அவருக்குள்ள ஒரு கவலையை சொல்றாரு, உங்களுக்குன்னு ஒரு ரூமை வந்து ரெடி இல்லாம இருக்கு, அதான் எனக்கு வேதனையா இருக்கு, நீங்க காலையிலேயே தூங்குறத வந்து என்னால் ஏற்றுக்கிற முடியலடா அப்படின்னு சொல்றாரு. அதை பத்தி நீ எதுவும் சிந்திக்காதப்பா, நீங்க உங்க ஒர்க்கை மட்டும் பாருங்க, அதுக்கு நாங்க தனியா வந்து பேமெண்ட் நாங்க வந்து சேமிச்சு வச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இங்க பாத்தீங்கன்னா நம்ம சுருதியோட அம்மாட்ட வந்து நம்ம ரோஹிணி ஏற்கனவே நிறைய விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க ஃபோன் பண்ணி சுருதிட்ட வந்து வார்னிங் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து நீத்து வந்து ஏற்கனவே வந்து ரவி மேல வந்து ரொம்ப வந்து ரொமான்ஸா இருக்கான், இது நல்லதுக்கு இல்லை, அந்த பொசசிவ் வந்து நாளைக்கு வந்து உனக்கு பிரச்சனை ஏற்படுத்தி கொடுத்துரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதை கேட்டுட்டு சுருதி வந்து வீட்டுக்குள்ள வந்து என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, மீனாட்ட அதை பத்தி பேசுறாங்க. இந்த மாதிரி எங்க அம்மா ஒரு ஆளை வந்து வேவு பார்க்க அமைச்சிருக்காங்க, அவங்களும் வந்து இல்லாத போலதெல்லாம் பத்தி பேசியிருக்காங்க. ஆனா ரவியும் வந்து நீத்தும் எப்பவுமே ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா வந்து பார்த்துட்டு போனவங்க வந்து தப்பு தப்பா அம்மாட்ட சொல்லியிருக்காங்க. இந்த பிரச்சனை எனக்கு ரொம்ப ஆழமா இருக்கு மீனா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு மீனா சொல்றாங்க, ரவி எப்படிப்பட்ட ஆள் இல்லம்மா, ரவி வந்து ரொம்ப தங்கமான ஆளு, உன் மேல வந்து அவர் வந்து அதிக லவ் வச்சிருக்காரு, அது எனக்கே தெரியும், நீ இதை வந்து பெரிய விஷயமா எடுத்துக்கிறாத, உங்க அப்பா வந்து ஏன் இப்படி பண்றாங்க அப்படி தெரியல அப்படின்ற மாதிரி நம்ம மீனாவும் சொல்றாங்க. எனக்கு ஒண்ணுமே பிரச்சனை இல்லைங்க, ஒருவேளை வந்து நம்ம ரவி வந்து வேற ஒரு ஆள் கூட போகணும்னாலும் கூட எனக்கு அதை பத்தி வருத்தமே இல்லை. அவன் ஒரு பொண்ணை பார்த்து போகும்போது நான் ஒரு பையனை பார்த்து போயிருவேன், இதுதான் என்னோட லைஃப், நான் யாருக்காக எதுக்காக வெயிட் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஸ்ருதி சொல்றாங்க. இது வந்து ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டா இருக்கு நம்ம ரோஹிணிக்கு. இதை வச்சு நம்ம கண்டிப்பா வந்து அவங்க அம்மாட்ட சொன்னோம்னா இதை வச்சு நம்ம வந்து இந்த குடும்பத்துல ரவியும் ஸ்ருதியும் பிரிக்கிறதுக்கு பெரிய அப்ரோச்மெண்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி நம்ம ஸ்ருதிக்கு ஒரு பெரிய சான்ஸ் கிடைக்குது. இதை கொண்டே வந்து நம்ம வந்து ரவியோட அம்மாட்ட வந்து நிறைய பணத்தை நம்ம வாங்கிடலாம், நம்மளும் லைஃப்ல செட்டில் ஆயிடலாம் அப்படின்றதெல்லாம் அவங்க பெரிய கணக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா மீனா சொல்றாங்க, வேணாம் ஸ்ருதி, நீ அதை பத்திலாம் அவ்வளவு தூரத்துக்கு யோசிக்க வேண்டியதில்ல, ரவி அப்படிப்பட்ட ஆளு, நீங்க எப்பயுமே சேர்ந்து ஒன்னா தான் இருக்கணும், இந்த பிரச்சனையை வந்து நீ பெருசா கொண்டு போகாத அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இல்ல மீனா, நான் சும்மா விளையாட்டு தான் சொன்னேன், எனக்கு தெரியாத ரவியை பத்தி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க சொல்லி முடிச்சிடறாங்க. அதே நேரத்தில் பாத்தீங்கன்னா நம்ம ரோஹிணி என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, எப்படியாச்சும் வந்து நம்ம வீட்டுக்காரர் கூட வந்து வெளியில ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஒன்று இருக்கு, அங்க போய் சுத்தி பார்க்க போறதுக்கு போது அவரையும் எடுத்துட்டு போயிடலாம்னு சொல்லி மனோஜிட்ட வந்து அவங்க பேசுறாங்க. அப்போ வந்து மனோஜ் என்ன சொல்றாப்புலன்னு பாத்தீங்கன்னா, இல்ல ரோஹிணி, இப்போ உள்ள சூழ்நிலைக்கு நான் அவங்க கூட வந்தீங்கன்னா எங்க அம்மாவுக்கு கண்டிப்பா பிடிக்காது, அவங்களுக்கு நம்ம ரீசன் சொல்ல முடியாது, எங்க போறோம் ஏது போறோம் அப்படின்ற கேள்வியெல்லாம் அவங்க கேட்டுக்கிட்டு இருப்பாங்க, அதனால இது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இப்படி பயந்து பயந்து நீங்க வாழ்றது வந்து எனக்கு சுத்தமாவே பிடிக்கல, உங்க அம்மாட்ட நீங்க நேரடியாக பேச வேண்டியதுனால நானும் ரோஹிணி வந்து வெளியில இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வந்து போறோம் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. நாம எங்கேயாச்சும் 2 நாள் போய் ஸ்டே பண்ணிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப வந்து நான் மனோஜ் என்ன சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப தப்பு, ஏற்கனவே நீ நிறைய பொய் பேசுறதுனாலதான் இப்ப பிரச்சனை அதிகமா இருக்கு, என்னால வந்து உனக்காக வந்து அம்மாட்ட பேச முடியல, ஒருவேளை நீ பொய் பேசாம வந்து நீ கரெக்டா இருந்ததுனால இந்த பிரச்சனையே கிடையாது அப்படின்ற மாதிரி திரும்ப மனோஜ் சொல்றாப்ல. நான் யாருக்காக அந்த பொய் சொன்னேன், உனக்காக தான் சொன்னேன், உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு, உன் கூட வாழணும் அப்படின்றக்காக சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எனக்கும் உன் மேல லவ் இருக்கு ரோஹிணி, அதை பத்தி எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனா வந்து அதுல நேர்மை இருக்கணும், நேர்மை இல்லாம இருந்தோம்னா கண்டிப்பா வந்து அம்மாட்ட அதை பத்தி பேசவே முடியாது, பாப்பா ஏதாச்சும் யோசிக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதே எல்லாத்தையுமே ஷோரூம்ல இருந்துகிட்டு ஒருத்தவங்க என்ன கேட்டுட்டு இந்த விஷயத்தை வந்து ரோஹிணி கூப்பிட்டு பேசுறாங்க. இங்க பாருங்க, உங்க வீட்டுக்காரர் பேசுனதை நாங்க கேட்டா தப்பா நினைச்சுக்கிறாங்க, நீங்க வந்து அவ்வளவு தூரத்துக்கு பேச போய் தான் எங்க காதுல விழுந்துச்சு. அவரை வந்து மயக்கிறதுக்கு எங்க ஊர்ல ஒரு லோகியம் இருக்கு, அந்த லோகியத்தை நம்ம வந்து ரெகுலரா அவருக்கு கொடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து பொன்னாடி பொன்னாடியா சுத்த ஆரம்பிச்சிருவாரு அப்படின்ற மாதிரி புதுசா ஷோரூமுக்கு வந்த அந்த வந்து ஜோடி வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ரோஹிணி வந்து இது நல்ல ஐடியாவா இருக்கே, பேசாம வந்து இந்த எவ்வளவு அமௌண்ட்டுன்னு சொல்லி நான் கொடுக்குறேன், உடனே அந்த லேகியத்தை கொண்டு வந்து கொடுக்க சொல்லு, நான் வந்து மனோஜை வந்து என் கைக்குள்ள கொடுக்குறதுக்கு இது ஒரு பெரிய பிளஸ்ஸா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா வந்து அதை வச்சு தான் அவங்க வந்து ஷோரூம்ல இருக்க எல்லா பொருளையும் தூக்கிட்டு போக போறாங்க அப்படிங்கிறது வந்து ரோஹிணிக்கும் தெரியல அந்த மாஸ்டர் பிளானு. ஒருவேளை ரோஹிணி வெளியில போயிட்டா கூட நம்ம மனோஜை வந்து அவங்க வந்து மடக்கிறதுக்கு ஆன மாஸ்டர் பிளான் அவங்க போறாங்க அப்படிங்கிறது தெரியாம இவங்களும் சரிங்க நீங்க இந்த மாதிரி ஆர்டர் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இங்க பாத்தீங்கன்னா என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, ரோஹிணி அம்மா வந்து என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு காரன் வந்து லேசா வந்து பைக்காரன் இடிச்சு விட்டுறான். அவங்க மயங்கி விழுந்துறாங்க. அதை பார்த்துட்டு முத்து வந்து பரிதாபப்பட்டுட்டு என்னாச்சு, எங்க கூட்டத்துல யார் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ரோஹிணியோட அம்மாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு, அடடா இது வந்து நமக்கு தெரிஞ்சவங்களாச்சு, ஏன் இப்படி அடிபட்டு கிடக்குறாங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு ஆஸ்பத்திரியில கூட்டு போய் சேர்க்கறதுக்கு போறாப்ல. அப்பதான் தெரிய வருது முத்துக்கு இது வந்து ரோஹிணியோட அம்மாவா இருக்கும் அப்படின்றது. அதுவும் தெரியுதா தெரியல அப்படிங்கிறது தெரியல. அதை எப்படி வந்து மறைக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த காலங்களில் பார்க்கலாம். இப்போ நம்ம விஜயாவை ஏன் அழைக்க போனாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். விஜயா கிளாஸ்மேட்ல வந்து அங்கே ஜோடியா வந்து ரெண்டு பேரும் லவ் பண்ணிக்கிறவங்க இப்படியே வந்து தவறுகள் பண்ணி என்ன பண்ணிட்டாங்க பார்த்தீங்கன்னா, அந்த ஜோடி வந்து ஒருத்தவங்க வந்து கன்சீவ் ஆயிராங்க. அது வந்து போய் செக்அப் பண்ணி பார்க்கும்போது கன்சீவ் ஆக தெரிய வருது. அப்போ விஜயாவுக்கு வந்து ரொம்ப ஷாக் ஆகி போகுது. இந்த வேலை பண்ண போது அந்த டான்ஸ் மாஸ்டர் இருக்கானே வந்து வந்து நம்ம கூட டான்ஸ் பண்ண வந்துட்டு இந்த வேலையை பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து அதை வந்து வெளில சொல்லாம, சரி இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதை பேச வேணாம், இதை நம்ம கொஞ்சம் ரகசியமா வச்சுக்கலாம்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனா வந்து அந்த அந்த பிள்ளைக்கு வந்து வீட்டுக்கு எல்லாருக்குமே தெரிய வருது. அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா குடும்பத்தோட வந்து ரோஹிணியை வந்து ரோஹிணி வீட்டுல வந்து அடிக்க வராங்க. அதாவது வந்து விஜயாவை விஜயா வீட்டுல வந்து அடிக்க வராங்க. அப்ப அந்த இடத்துல வந்து மீனா வந்து தடுத்து, ஏன் எங்க வீட்டுல வந்து எங்க மாமியார் நீங்க அடிக்க வரீங்கன்னு தடுக்கிறாங்க, உங்க மாமியார் செஞ்ச காரியத்துக்கு அடிக்கிறேன்னா கொண்டே போடணும் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பதான் அந்த பிரச்சனையை சொல்ல வராங்க. டான்ஸ் கத்துக்கிறதுக்கு நாங்க அமுச்சு விட்டோம்னா இவங்க என்னடான்னு பாத்தீங்கன்னா ரெண்டு பேர்த்தையும் நல்லா பழக விட்டுருக்காங்க. பழக விட்டும் இல்லாம இப்ப எங்க வீட்டுக்குள்ள வந்து கன்சீவா இருக்கு, இது எவ்வளவு பெரிய பிரச்சனையா கொண்டு போய் முடியும் தெரியுமா அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. இவ்வளவு பெரிய மாமாவால வந்து உங்க அத்தை பார்த்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே வந்து விஜயா ரொம்ப சந்தாயி போறாங்க. எனக்கு எதுவுமே தெரிய வராது, நான் வந்து நான் எல்லாத்துக்கும் டான்ஸ் தான் நான் சொல்லி கொடுத்தேன், ஆனா இந்த தப்பு எங்க நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல அப்படின்னும் போது அவங்க சொல்லி சமாளிக்கிறாங்க. உனக்கு தெரியாம இந்த தப்பு நடக்கிறதுக்கு எந்த வாய்ப்புமே இல்லை, ஏன்னா அவங்க எங்கேயுமே போகல எங்கேயுமே வரல, எப்பயுமே டான்ஸ் கிளாஸ்ன்னு ஒரு ரூமுக்கு மட்டும் தான் வருவாங்க அப்படின்ற மாதிரி எடுத்து சொல்றாங்க. விஜய் அந்த பிரச்சனையை விட்டு எப்படி கடந்து வராங்க அப்படிங்கிற மாதிரி அடுத்தடுத்து பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பா வந்து நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை வந்து கமெண்ட்ல பதிவு.